ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கல வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்திராணி அயலி சிவா ரூமுக்கு பணத்தை எடுத்துட்டு போனதை ரித்திகா பார்த்துருப்பாங்க. அவங்க பேசினதெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. உடனே நேரடியாக ரித்திகா இந்திராணியை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நேராக செல்வநாயகி கிட்ட போய் சொல்றாங்க, அந்த அயலி சிவாவை இந்திராணி எதுக்காக இங்கே தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், பணத்துக்காக தான். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை அவங்க கிட்ட கொடுத்து எங்கேயோ மறைச்சு வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு போட்டு கொடுக்க உடனே செல்வநாயகி இதை பற்றி இந்திராணி கிட்ட போய் கேட்க இந்திராணி உஷாராயிடுறாங்க. இவங்களுக்கு முழு விஷயம் தெரியாது, அதனால நாம ஏதாவது சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஆமா பணத்தை எடுத்துட்டு போனேன், பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்லி கேட்டேன், ஆனா அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து நான் ரூம்ல தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கபிலன் இன்வெஸ்டிகேஷனுக்காக ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னதுனால விஜய்குமார் அயலிக்கு இதை பத்தி இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே நம்ம வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்றதுனால அயலியும் சிவாவும் ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு போற மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸை ரெடி பண்ணிட்டு மேல இருந்து கீழே இறங்கி வராங்க. இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க ஒரு ரிசப்ஷனுக்கு போறோம் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரித்திகாக்கும் செல்வநாயகிக்கும் இதுல ஒரு டவுட், இந்த கிஃப்ட் பாக்ஸ்ல ஒருவேளை இந்திராணி கொடுத்த அந்த பணம் இருக்குமோ, அந்த பணத்தை மறைச்சு வைக்கிறதுக்காக தான் இவங்க வீட்டை விட்டு வெளியில போறாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் வெளியில போகும்போது செல்வநாயகி நீங்க முதல் முறை வெளியில போறீங்க, அதனால கார்ல போங்க அப்படின்னு சொல்லி கார் கீயை கொடுக்குறாங்க. அவங்கள முன்னாடி அனுப்பி வச்சுட்டு பின்னாடி ரவியா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போக சொல்றாங்க. ஒருவேளை அவங்க பேங்க்குக்கு போகாம இல்ல ரிசப்ஷனுக்கும் போகாம வேற எங்கேயாவது போனாங்கன்னா அந்த பணத்தை அவங்க மறைச்சு வைக்கிறதுக்காக தான் போறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அனுப்பி ரவியை ஃபாலோ பண்ணிட்டு போக சொல்லி சொல்றாங்க. அவங்க முன்னாடி போயிட்டு இருக்க ஒரு சில விஷயத்தை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்க பின்னாடி ரவி வரதை வந்து அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து தான் சிவா வந்து ரவி வரதை பாக்குறாங்க. உடனே காரை வந்து நிறுத்திடுறாங்க. உடனே அயலி வந்து கேட்குறாங்க, எதுக்காக காரை நிறுத்துனீங்க அப்படின்னு கேட்க, பின்னாடி பாரு ரவி நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வராரு, நம்ம மேல ஏதோ சந்தேகம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதனால நாம சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சிவா காரை நிறுத்திட்டு அங்க ஒரு பூக்கடை இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு பூ வாங்குறாங்க. உடனே வந்து அந்த பூக்கார அம்மா அயலியை பாக்குறாங்க. அயலியை பார்த்துட்டு உன்னோட பொண்டாட்டி அப்பா அப்படின்னு சொன்னதுமே சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்லாம் கேட்க சிவாவுக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. இன்னும் 2 முழம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு போய் சிவா என்ன பண்றாருன்னா அயலி கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலாக நான் உன்னோட தலையில வச்சு விடுறேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே அயலி என்ன இது புதுசா இருக்கு அப்படின்னு கேட்க, இல்ல அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, அவர் வேற அங்க நின்று பாத்துக்கிட்டு இருக்காரு, அதனால எந்த சந்தேகமும் வராத மாதிரி நாம நடிக்கணும்ல, அதுக்காக தான் நான் உன் தலையில பூ வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி சிவா அயலி தலையில பூ வச்சு விடுறாங்க. சிவாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறமா காரை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்படியே அந்த ரவி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தா கண்டிப்பா நேராக நம்மளோட ஆஃபீஸ்க்கு தான் வந்துருவாரு, நாம எப்படியாவது டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிவா என்ன பண்றாருன்னா ஒரு குறுக்கு சந்தில போறாரு. அங்க வந்து ஒரு கோலை போட்டி நடந்துட்டு இருக்கோம், எல்லாரும் கோலை போட்டுட்டு இருப்பாங்க. நேரா அதுக்குள்ள வந்து காரை ரொம்ப வேகமா எடுத்துட்டு போய் அப்படியே ஒரு டேர்ன் எடுத்துருவாரு. ஆனா ரவி அப்படியே நேரா அந்த கோலை போட்டி நடந்துட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு பைக் கொண்டு போய் விட்டுடுறாரு. அப்படியே கீழே போய் விழுந்து வாருவாரு. எல்லாரும் பயங்கரமா அவரை அடிச்சிருவாங்க. இதனால ரவி அவங்கள ஃபாலோ பண்ண முடியாம அங்கிருந்து நேரா அவங்க கிட்ட நல்லா அடி வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்து போறாங்க.
அங்கே வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு யார் என்ன அடையாளமே தெரியாது. பிச்சைக்காரன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரொம்ப மோசமாக வந்து ட்ரீட் பண்ண அப்போதான் அவர் உண்மையை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் என்னை டைவர்ட் பண்ணிட்டு அவங்க நேராக போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இப்போதான் எங்களுக்கு சந்தேகமே வருது, அவங்க வேற ஏதோ ஒரு இடத்துக்கு தான் போயிருக்காங்க, வேணும்னே தான் இப்படி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க வந்து கையும் களவுமா மாட்டுவாங்க அப்படின்னு ரித்திகா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அயலியும் சிவாவும் வந்துட்டு அந்த ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுவாங்க. ப்ரூஸ்லி கிட்ட விஜயகுமார் விசாரிச்சுட்டு இருக்காரு. இங்கே பாரு, உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, அந்த மேனனை பற்றின மொத்த தகவலையும் நீ சொல்லணும். நீ சொல்லிட்டுனா உனக்கு கண்டிப்பாக தண்டனை கம்மியாக தான் கிடைக்கும். அப்படி நீ சொல்லலை மொத்தமாக போய் சேர வேண்டியதுதான், உன்னை என்கவுண்டர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு வந்து விஜயகுமார் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அப்போ சிவாவும் அயலியும் அங்கே வந்து நிற்கிறாங்க. ப்ரூஸ்லி பார்க்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் போலீஸ் அப்படின்னு நாம எப்படி கபிலன் கிட்ட வந்து சொல்றது, எப்படி இதை இன்ஃபார்ம் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ப்ரூஸ்லி என்ன பண்றாருன்னா, அவரை கட்டி வச்சிருந்த அந்த சேர்ல ஒரு ஆணி கிட்ட வந்து கையை வச்சு அப்படியே கையை வந்து கிழிச்சுக்கிறாரு. அவர் கையில வந்து அப்படியே பிளட் வந்துட்டே இருக்கும். யாருக்கும் தெரியாத மாதிரி இதை வந்து பண்றாரு. அதை அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் போது டக்குன்னு ப்ரூஸ்லி என்ன பண்றாருன்னா அங்கிருந்து துப்பாக்கியை வந்து எடுத்துருவாரு. துப்பாக்கியை எடுத்து விஜயகுமாரை ஷூட் பண்ண போகும்போது சுற்றி இருக்கிற மொத்த பேரும் வந்து துப்பாக்கியை எடுத்துருவாங்க. நேராக ப்ரூஸ்லியை வந்து பார்த்து அந்த துப்பாக்கியை வச்சு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ப்ரூஸ்லி வந்து சொல்றாரு, எல்லாரும் கண்ணை கீழே போடுங்க, இல்லைன்னா நான் இவரை ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுமே விஜயகுமார் அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அயலி வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரி எல்லாரும் வந்து கன்னை வந்து கீழே வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் கன்னை வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ப்ரூஸ்லி என்ன பண்றாருன்னா அப்படியே தப்பிச்சு போற மாதிரி அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி போறாரு. அப்படியே கன்னை காமிச்சுக்கிட்டே வந்து தள்ளி டோர் கிட்ட போகும்போது திரும்புறாங்க. அப்போ அயலி வந்து சொல்றாங்க, don't shoot அப்படின்னு சொன்னதுமே யாரும் நம்மளை பின்னாடி இருந்து சுட போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு. அப்போ அயலி வந்து அந்த கன்னை தட்டி விட்டுட்டு ப்ரூஸ்லியை ஷூட் பண்றதுக்காக போறாங்க. பிடிச்சி வந்து கட்டி வைக்கிறாங்க. நீ வந்து ஒழுங்கா உண்மையை வந்து சொல்லிடு, அந்த வர்மா பத்தின உண்மையை பத்தி நீ சொல்லிட்டனா நீ வந்து உனக்கு தண்டனை வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ ப்ரூஸ்லி வந்துட்டு வாயே திறக்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் அப்படின்னு நாம எப்படியாவது கபிலனுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி தான் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சிவா வந்துட்டு இங்க பாரு உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போது அவர் கையில வந்து அந்த பிளட்டு வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த பிளட்டை வந்து சிவாவோட ஷர்ட்ல நல்லா போட்டு தடவி விட்டுருவாங்க. ஆனா அதை யாரும் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அயலுக்கு மட்டும் ஏதோ ஒரு சந்தேகம் வருது. ப்ரூஸ்லியை வந்து உள்ளவே உட்கார வச்சுட்டு வெளியில வந்து சொல்றாங்க, இவன் ஏதோ பிளான் பண்றான், என்ன பண்றான் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. நாம எப்படியாவது வந்து இவன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணும், ஏதாவது கண்டுபிடிக்கணும். சரி, கபிலன் வேற இன்வெஸ்டிகேஷனுக்கு வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நம்மக்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நாம அந்த ப்ரூஸ்லியை வெளியில கொண்டு வந்து உட்கார வைப்போம். அதே மாதிரி கபிலனும் அங்க வரட்டும், ஒருவேளை அவங்களுக்குள்ள ஏதாவது லிங்க் இருக்கு, இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் பழக்கமானவங்க அப்படின்னா அந்த ஒரு ஆதாரமே நமக்கு போதும். அதனால அந்த ப்ரூஸ்லியை கூட்டிட்டு வந்து வெளியில உட்கார வைங்க, கபிலன் வரட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ப்ரூஸ்லியை வெளியில கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. கபிலனும் அங்கே வராங்க. கபிலன் அங்கே வந்ததுமே ப்ரூஸ்லியை பார்த்ததுமே அப்படியே டக்குன்னு ஷாக் ஆகுறாங்க. சிசிடிவியில் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உள்ள விஜயகுமார், அயலி, சிவா அப்படின்னு எல்லாருமே வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசுறாங்களா இல்லையா அப்படின்னு ரொம்ப வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. கபிலன் வந்து ப்ரூஸ்லியை பார்க்குறாங்க. ப்ரூஸ்லி இங்கே உட்காந்துட்டு இருக்கானே, நாம தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்க கூடாது அப்படின்னு கபிலன் யோசிக்க, ப்ரூஸ்லியும் அதே மாதிரி கபிலனை பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. கபிலன் வந்து கிட்ட போறாரு. அப்போ ப்ரூஸ்லி வந்து யாருன்னே தெரியாத மாதிரி வாப்பா உட்காருப்பா அப்படின்னு சும்மா கேஷுவலாக பேசுகிற மாதிரி பேசி உட்கார வைக்கிறாங்க. அமைதியாக வந்து தள்ளி கபிலன் உட்காந்துட்டு இருப்பாரு. ப்ரூஸ்லியும் உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால வந்து ப்ரூஸ்லி என்ன பண்றாருன்னா அப்படியே பாட்டு பாடுற மாதிரி வந்துட்டு யாரோட ஷர்ட்ல வந்து பிளட் இருக்கோ அவங்க தான் வந்து போலீஸ் அப்படின்ற மாதிரி கபிலனுக்கு வந்து ஹிண்ட் கொடுக்குறாங்க. இதை வந்து கபிலன் புரிஞ்சுக்கிறாரு. ஓஹோ, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு போலீஸ் கண்டிப்பாக இருக்காங்க, அந்த போலீஸோட ஷர்ட்ல பிளட்டு ரத்தக்கரை இருக்கும், இதுதான் இவன் நமக்கு சொல்றான் அப்படின்னு வந்து கபிலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அது புரியவும் புரிஞ்சிரும். அப்படியே பாட்டு பாடுற மாதிரி யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி ப்ரூஸ்லி வந்து இதை வந்து சொல்லிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கல, இவங்க தெரிஞ்ச மாதிரி கூட காமிச்சிக்கல அப்படின்னு தெரிஞ்சதுமே விஜயகுமார் என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேலே இது ஒர்க் அவுட் ஆகாது, அதனால நான் கபிலனை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கபிலனை வர வச்சு விசாரிக்கிறாங்க. ஒழுங்கா நீங்க உண்மையை சொல்லிடுங்க, உங்களுக்கும் அந்த வர்மாக்கும் என்ன லிங்க் இருக்கு, என்ன சம்பந்தம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க கபிலன் வந்து இங்க பாருங்க, எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, நாங்கள் சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் கொண்ட குடும்பம், எங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாது, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, ஏன் நீங்கள் திரும்ப திரும்ப என் மேலே வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு வந்து ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசுகிற மாதிரி கபிலன் பேசுகிறாரு. விஜயகுமாரால் எதுவும் சொல்ல முடியாமல் போகுது. கபிலனை விசாரிச்சுட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டுருவாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.